வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ 2025 சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சிங்கிறது நம்ம சொல்கிறோம், ஆனால் அவங்க 360 டிகிரியில் எப்போதுமே நிற்காமல் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. Not only in Saneeswaran, எல்லா கிரகமும் இயக்கத்திலே தான் இருக்குது. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படின்னா, 300லேருந்து 330 வரலும் கும்பராசி, 331லேருந்து 360 வரைக்கும் மீனராசி. ஸோ இந்த 330லேருந்து 331வது டிகிரிக்கு போகிற அந்த நேரம்தான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த ஆண்டு. இது கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு போகிறார். இந்த மீனராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 12வது வீடு. அது ஒரு நீர் ராசி, குருவோட வீடு. இது நீர் ராசியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில், அதாவது மீனத்தில் சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் பண்ணும் இந்த காலகட்டத்தில் நீர் சம்பந்தமான வைரஸ் உருவாக வாய்ப்புள்ளது. மக்களுக்கு நீர் சம்பந்தமான வியாதி, ஜலதோஷம், காய்ச்சல், இருமல் இந்த போன்ற வியாதிகள் வந்து போகும். அப்புறம் கடலோரம் குடியிருக்கிற மக்களுக்கு திடீர் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த ஆண்டு மார்ச் 29லேருந்து அவர் வந்து மீனத்தில் 2027 ஜூன் 3ஆம் தேதி வரலும் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு ஸ்தானத்தில், அதாவது மத குருமாராக இருக்கிறாங்கல்ல, ஹிந்துவாக இருக்கலாம், அவங்க புத்திசமாக இருக்கலாம், இல்லை கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம். இந்த மத குருமார்களுக்கெல்லாம் பொற்காலம். அவர்களுக்கு நல்ல சிறப்புகள் நடைபெறும், நல்ல மரியாதை கிடைக்கும். அவர்களுடைய எல்லா செயல்களுக்கும் ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பாலடைஞ்சிருக்கிற கோவில்கள்லாம் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இதை பார்க்குற உங்கள் ஏரியாவில் ஏதாவது கோவில்கள் கும்பாபிஷேகம் பண்ண வேண்டிய சூழல் இருந்ததுன்னா அதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா மக்களாகவோ இல்லை அரசோ கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அதுலேயும் இது 12ஆம் இடத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதில் ரொம்ப முக்கியமாக சூரியன், சனி, ராகு இது கிராஸ் பண்ணுற ஒரு நேரம் இருக்குது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சனியும் சூரியனும் கிளாக் வைஸ் போவாங்க, ராகு உல்டாவா ஆன்டி கிளாக் வைஸ் வர்றவர். அவங்க கிராஸ் பண்ணுற அந்த நேரம் வந்து இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம். அந்த நேரத்தில் அரசியலில் பெரும் மாற்றங்கள்லாம் உருவாகிறதுக்கு, உலகளவில் மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பொருளாதாரத்தில் உலகளவில் திடீர் மாற்றங்கள்லாம் உருவாகும்.
இதில் சில பாதிப்புகள்லாம் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம இந்த 12 ராசிகளுக்கும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ண போகிறார், என்னென்ன செய்வார், அதுக்கான விஷயங்கள் எல்லாம் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ நம்ம ராசிக்கு செல்வோமா? கடகராசி, 9இல் சனி, அதாவது பாக்கிய சனி. கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் கூடும். பொருளாதாரத்தில் சிறு சிறு தடைகள், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஃப்ளோ இருக்காது முற்பகுதியில், பிற்பகுதியில் அதெல்லாம் விலகும். சிலர் அவங்களுடைய உத்தியோகம் காரணமாக குடும்பத்தை பிரிந்து வாழ வேண்டிய நிர்பந்தம் இருக்கும். உற்றார் உறவினரோட சுமூகமான நிலை இருக்காது. சிலருக்கு உற்றார் உறவினர்னால பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்கிறது. கவனம் தேவை. பிள்ளைகள் படிப்பில் நல்லா படிப்பாங்க. அதுலேயும் ஐடி, மீடியா, லா படிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மதிப்பெண் பெற வாய்ப்பு இருக்கிறது. முற்பகுதியில் குடும்பத்தில் சுபகாரியங்களை எதிர்பார்க்கலாம். திருமண தடை இருந்தவங்களுக்கு திருமண தடை விலகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. தேவையற்ற சிறு சண்டை சச்சரவுகளெல்லாம் தவிர்க்கணும். ஏன்னா அது லீடு, அது ஒரு பெரிய வேறு ஒரு இடத்துக்கு லீட் பண்ணி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி அடக்கி வாசிங்க. சுப செலவுகள் ஏற்படலாம். சிலருக்கு கடன், இதுவரை இருந்த கடன் தொல்லையிலிருந்து விலகி நிம்மதியான ஒரு சூழல் அமைய வாய்ப்பு இருக்கிறது. சிலர் புது கடன் வாங்குவாங்க. அது எதுனா சுப செலவுக்கான புது கடன் வாங்குவாங்க. அது சந்தோஷ கடனாக மாறிடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவி உறவு மேம்படும், முன்னேற்றமாகவும் இருக்கும், சுமூகமாகவும் இருக்கும். தடைப்பட்டிருந்த திருமணங்கள் நடைபெற வாய்ப்புள்ளது. விரோதிகள், எதிரிகள் சாதகமாகி நண்பர்களாகும் வாய்ப்பும் நிறைய பேருக்கு இருக்குது. தொழில் மிகச் சிறப்பாக இருக்குங்க. முற்பகுதியில் சுப செலவுகள் இருந்தாலும் பிற்பகுதியில் சந்தோஷமான வாழ்க்கை அமையும். பித்திருக்களுக்கான பூஜை செய்கிறது மிகச் சிறப்பான காலகட்டத்தை அமைச்சு கொடுக்கும். வேற்று மொழிக்காரர்களால் நன்மை ஏற்படும். கடல் கடந்து வியாபாரம் தொழில் செய்வோருக்கு மிகச்சிறந்த ஏற்றமான காலம். சிலர் குடியுரிமை, அதாவது பிஆர்னு சொல்கிறாங்களே, பர்மனன்ட் ரெசிடென்ஸ் வாங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ஐடி, மீடியா, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல காலம் இது. கடந்த 5 ஆண்டுகளாக கடகராசிக்காரர்களுக்கு இருந்து வந்த கெடுபலன்கள் குறைந்து நிம்மதி பெருமூச்சு விடும் காலம் இது. இந்த காலகட்டத்தில் மீடியா, டிரான்ஸ்போர்ட்டு, ஃபைனான்ஸு இந்த ஃபீல்டில் இருக்கவங்கெல்லாம் கொடி கட்டி பறப்பாங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், குரு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரே ஒரு விஷயம், ஃபைனான்ஸு இன்வெஸ்ட்மெண்ட்டில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே ஏற்றமாக இருக்கும். புதிய திருப்பங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பூச நட்சத்திரக்காரவங்க பாக்கியசாலிகள். நீங்கள் காலகட்டத்தில் மிக சிறப்பான பலன்களை எதிர்பார்த்தா சின்னதாக ஒரு பரிகாரம். சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே கால பைரவருக்கு முந்திரி, அப்படி இல்லைன்னா கிராம்பு இதில் வந்து மாலை கட்டி போட்டு வழிபட்டு வந்தீங்கன்னாக்கா மேலும் இந்த காலகட்டத்தை சிறக்க செய்யும். நன்றி, வணக்கம்.